பற்றி ஆழ்ந்து கற்பதற்கு விரும்பினால் இப்போது அவர் இஸ்லாமிய கலைகளை புரிந்து கொள்வதற்கு முயல வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள் என்பதனை நாங்கள் லேசாக கொஞ்சம் சொல்வதற்கு முயல்வோம். முதலாவது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததன் பிறகு பல கலைகள் இஸ்லாமிய வரலாற்று இயல்பாக தோன்றி வளர்ந்தன. உதாரணமாக இஸ்லாமிய சட்டம், ஹதீஸ் துறை, அல் குர்ஆன் விளக்க உரை என்ற துறை, அரபு மொழி இலக்கணம், அரபு மொழி இலக்கியம் என்று இவ்வாறு பல துறைகள் இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றி வளர்ந்ததனை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பின்னால் நாங்கள் காணோம். சஹாபாக்கள் தான் அவ்வாறு தோன்றி வளர்வதற்கு காரணமாக இருந்தார்கள் என்று நாங்கள் காணோம். இப்படி அந்த கலைகள் என்னது? தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ், உசூல் என்று நாங்கள் சொல்வோம். இந்த கலைகள் என்ன என்பது ஆழ்ந்து விளங்குவது அடுத்த முக்கியமான பகுதி. அவ்வாறு விளங்க செல்லும் போது வரலாற்றில் இந்த கலைகள் பல்வேறு சிக்கல்களுக்கும் தேக்க நிலைகளுக்கும் பின்தங்கல்களுக்கும் உட்பட்டன என்று புரிந்து கொண்டு விளங்குவது மிகவும் அவசியமானது. சஹாபாக்குடைய காலத்திலே எவ்வாறு இஸ்லாமிய சட்டம் அல்லது இமாம்கள் நான்கு இமாம்களுடைய காலத்திலே எவ்வாறு இஸ்லாமிய சட்டம் மிகவும் தூய்மையாகவும் அழகாகவும் இருந்ததோ அதே தூய்மையோடும் அழகாகவும் பின்னால் கால பிரிவில் இருக்கவில்லை. அது ஒரு மதுஹபு வெறியாக மாறியது. அதில் பல்வேறு பிழையான சிந்தனைகளும் கலந்து போயின என்ற இந்த உண்மைகளை புரிந்து கொள்வது. அதே போன்று தப்சீரில் குர்ஆன் விளக்க உரையில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தது போன்று அல்லது சஹாபாக்குடைய காலத்தில் இருந்தது போன்று அதே தூய்மை தொடர்ந்து பேணப்படவில்லை. உதாரணமாக இஞ்சியிலும் இஞ்சிலும் தௌராத்திலும் காணப்படுகின்ற கட்டுக்கதைகள் தப்சீரில் கலந்தன, தப்சீர் கலையில் கலந்தன. இன்று இருக்கின்ற தப்சீர் நூல்களிலும் கூட, இன்று நாங்கள் படிக்கின்ற இமாம் இப்னு கசீராயிலும் சரி அல்லது எந்த ஒரு தப்சீர் நூலிலும் கூட இந்த இந்த பாதிப்பு வரலாற்றிலே இடைக்கால பிரிவு வந்த பாதிப்புகள் இல்லாமல் போகவில்லை. இஸ்ராயலியாத் என்று சொல்லக்கூடிய இஞ்சியில் தௌராத்தில் காணப்படுகின்ற கட்டுக்கதைகள் தப்சீரில் கலந்தன. கிரேக்க தத்துவங்களை மொழிபெயர்த்த போது அந்த சிந்தனைகளின் கருத்துக்களும் இந்த தப்சீரிலே கலந்தன. இந்திய தத்துவ ஞானத்தில் காணப்படுகின்ற அத்துவைத கொள்கை தப்சீரில் கலந்தது. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனை உதாரணம் சொல்லி கூட நாங்கள் இந்த தப்சீரில் இருக்கிறது, இந்த தப்சீரில் இருக்கிறது என்று உதாரணம் சொல்லி கூட விளங்கலாம். எனவே இதனை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. ஏன் அவசியமானது? தப்சீரில் வந்தால் அது முழுக்க முழுக்க சரியானது என்று பிழையாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இவ்வாறு புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. மூன்றாவது, நவீன காலப்பிரிவில் எவ்வாறு இருக்கிறது இந்த கலைகள்? ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் துவங்கிய, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததன் பிறகு துவங்கி தூய்மையாக ஓடி வந்து இடையிலே கொஞ்சம் பிழையான கருத்துக்களும் சிந்தனைகளும் கலந்து ஓடி வந்த இந்த கலைகள் நாங்கள் வாழக்கூடிய இந்த காலப்பிரிவில் எவ்வாறு காணப்படுகின்றன என்று நாங்கள் பார்த்தால், ஒன்று பாரம்பரிய இஸ்லாமிய கலைகள். பாரம்பரியமாக நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று பாரம்பரிய இஸ்லாமிய கலைகள் அப்படியே இந்த காலப்பிரிவிலும் காணப்படுகின்றன. தப்சீர் என்றால், ஹதீஸ் என்றால், ஃபிக்ஹ் என்றால், உசூல் என்றால் இந்த கலைகள் இப்போதும் காணப்படுகின்றன. அத்தோடு சேர்த்து புதிய பல இஸ்லாமிய கலைகளும் தோன்றி இருக்கின்றன. உதாரணமாக இஸ்லாமிய அரசியல், இஸ்லாமிய பொருளாதாரம், இஸ்லாமிய இலக்கியம், இஸ்லாமிய மனோதத்துவவியல் என்ற புதிய இஸ்லாமிய கலைகளும் இது பழைய காலத்தில் இமாம்களுடைய காலப்பிரிவிலே காணப்படவில்லை. ஆனால் நவீன கால தேவையின் காரணமாக இஸ்லாத்துடைய அரசியல் கொள்கை என்ன, இஸ்லாத்துடைய பொருளாதார கொள்கை என்ன, இஸ்லாம் மியூசிக்கை அனுமதிக்குமா, இஸ்லாம் பாடுவதை அனுமதிக்குமா, இஸ்லாம் நாவல்கள் எழுதுவதை அனுமதிக்குமா, இஸ்லாம் படம் கீறுவதனை அனுமதிக்குமா என்ற இந்த கேள்விகள் எழுந்த போது, அது ஒரு சர்வதேச வழக்காக மாறிவிட்ட போது இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. இந்த பின்னணியில் இஸ்லாத்துடைய அழகியல் கலைகள் அல்லது இஸ்லாமிய இலக்கியம் என்ற ஒரு பகுதி நவீன கால பிரிவிலே தோன்றி வளர்ந்ததனை நாங்கள் காண. எனவே அந்த பகுதி புதிய இஸ்லாமிய கலைகளை படிப்பதும் மிகவும் முக்கியமானது. படிக்காமல் மறுக்கக்கூடாது. அது எப்படி வளர்ந்தன, அதனை எப்படி அந்த குறிப்பிட்ட அறிஞர்கள் அந்த பகுதிகளை எப்படி ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார்கள், அதற்கு அவர்கள் ஆதாரமாக குர்ஆனையும் ஹதீஸையும் பாவித்திருக்கிறார்களா, எப்படி பாவித்திருக்கிறார்கள் என்று இப்படி புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்று. அதே போன்று இறுதியாக இறுதியாக இஸ்லாமிய வரலாற்று ஓட்டம், அதனை நாங்கள் மூன்று முக்கியமான பகுதிகளாக சொல்கிறோம். ஒன்று, இஸ்லாம் ஒரு சின்ன காலப்பிரிவில் எப்படி ஒரு பெரும் சக்தியாக மாறியது. சீராவை நாங்கள் படித்ததன் பிறகு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை படித்ததன் பிறகு, பின்னால் ரசூலுல்லாஹ் மரணித்து ஒரு அரை நூற்றாண்டு கழிவதற்கு முன்னால், ஐம்பது வருஷம் போவதற்குள்ளால் ஒரு சாம்ராஜ்யமாக, ஒரு பெரிய ஒரு சக்தியாக, உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக, எல்லாரும் பார்த்து பயப்படுகின்ற ஒரு சக்தியாக அது எப்படி ஒரு சின்ன காலப்பிரிவிலே மாறியது. அதற்கு உந்து சக்தியாக இருந்த காரணிகள் யாவை, எவ்வாறு அதற்கு ரசூலுல்லாஹ் அடித்தளமிட்டார்கள், எவ்வாறு சஹாபாக்கள் அதனை மிகவும் கவனமாக கட்டியெழுப்பினார்கள் என்று புரிந்து கொள்வது இரண்டாவது. கடைசியாக சொல்ல வேண்டும் வரலாற்றில் முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய பகுதி. இரண்டாவது, என்றாலும் முஸ்லீம்கள் படிப்படியாக எப்படி வீழ்ச்சி அடைந்து வந்தார்கள். உமையாக்களுடைய காலம் தொடுத்து நாங்கள் வாழுகின்ற இந்த காலம் வரை படிப்படியாக முஸ்லீம்கள் எப்படி வீழ்ச்சி அடைந்து வந்தார்கள், அந்த வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் என்ன, எவ்வாறு முஸ்லீம்களுடைய சமூக வாழ்க்கையில் படிப்படியாக பலவீனங்கள் தோன்றின, எவ்வாறு அவருடைய கல்வியும் அவருடைய இராணுவ பலமும் அரசியல் பலமும் படிப்படியாக பலவீனம் அடைந்து வீழ்ச்சி அடைந்தன என்று இந்த வர இஸ்லாமிய வரலாற்றின் இந்த பகுதியை புரிந்து கொள்வது வரலாற்றின் இன்னொரு பகுதியாக அமைகின்றது. கடைசியாக வரலாற்றில் ஒரு இன்னொரு மிகவும் முக்கியமான ஒரு பகுதிதான் இஸ்லாத்தின் மிகவும் விரிந்த பரவல். வெறுமனே நாடுகளை வெற்றி கொண்டது மட்டுமல்ல, இஸ்லாம் ஒரு சாம்ராஜ்யமாக மாறியது என்பது மட்டுமல்ல. குறுகிய ஒரு காலப்பிரிவு, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று அரை நூற்றாண்டு காலப்பிரிவு ஒரு சாம்ராஜ்யமாக மாறியது என்று சொல்வது மட்டுமல்ல, மாற்றமாக இஸ்லாம் பரவியது. அந்த குறிப்பிட்ட நாடுகள் உள்ளவர்கள் முஸ்லீம்களாக மாறி தங்களுடைய மொழியையும் கூட மறந்து, ஏற்கனவே நாங்கள் அவர்கள் இருந்த மொழியை மறந்து, தங்களுடைய கலாச்சாரத்தை மறந்து முழுக்க முழுக்க எப்படி முஸ்லீம்களாக மாறி ஒரு பெரும்பான்மை சமூகமாக முஸ்லீம்களாக அவர்கள் எப்படி மாறினார்கள் என்பது ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு ஆய்வு. உண்மையில் அதனை ஒரு கிறிஸ்டியன் தோமஸ் அர்னோல்ட் என்ற ஒரு கிறிஸ்டியன் தான் மிகவும் ஆழ்ந்து ஆராய்ந்திருக்கிறார். இஸ்லாத்துடைய பரவல் என்ற அவருடைய ஆங்கில நூலில் அவர் இதனை மிகவும் விரிவாக ஆச்சரியத்துக்குரிய விஷயம் என்று சொல்லி ஆராய்ந்திருக்கிறார். ஏனென்றால் உலக வரலாற்றில் இப்படி நாடு பிடித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். உலக மகா அலெக்சாண்டர் என்பவர் கிரேக்கத்தில் துவங்கி இந்தியா வரையில் நாடு பிடித்தார். ஒரு குறிப்பிட்ட சின்ன ஒரு காலப்பிரிவில் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்தார். அவர் மரணித்ததோடு இந்த சாம்ராஜ்யம் சின்ன பின்னமாகி அப்படியே அழிந்து போனது. கிரேக்கத்தின் சிந்தனையும் கொள்கைகளோ இங்கு இல்லை. பிரிட்டன் ஒரு இரண்டு நூற்றாண்டு காலம் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்தது. இங்கிலாந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்தது. இலங்கைக்கு வந்தது, இந்தியாவுக்கு வந்தது, இந்த கீழே நாடுகளை பிடித்து ஆண்டது, அரபுலகத்தின் பல நாடுகளையும் பிடித்து ஆண்டது. இப்போது பிரிட்டன் பின்வாங்கி சென்று விட்டது. ரெண்டு நூற்றாண்டு ஆண்டது, பின்வாங்கி சென்று விட்டது. இப்ப பிரிட்டனுடைய என்ன இருக்கிறது? இங்க கொஞ்சம் இருக்கிறது, சின்ன தாக்கம் இருக்கிறது, பாரிய பெரும் தாக்கம் இங்கு கிடையாது. இதுதான் உண்மை. இதுதான் வரலாற்றின் ஆக முக்கியமான எல்லா சமூகங்களுக்கும் ஒரு பொது உண்மை. இஸ்லாத்தை தவிர இஸ்லாம் வட ஆப்பிரிக்க நாடுகளை பிடித்தது என்றால் வட ஆப்பிரிக்க நாடுகளை தலைகீழாக மாற்றிவிட்டது. எகிப்து ஏற்கனவே கிபுத்திகளுடைய நாடு, அது அரபிகளுடைய நாடு அல்ல. அங்கு பேசப்பட்ட மொழி அரபு மொழி அல்ல. ஆனால் குறிப்பிட்ட சில காலத்தில், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் அது தலைகீழாக மாறி மொழியே இல்லாமல் போய், அந்த மொழியே இல்லாமல் போய் இப்போதும் அங்கு இருக்கிற கிறிஸ்டியன், எகிப்தில் இருக்கிற கிறிஸ்டியன் அரபு மொழியை தான் பேசும். அவனுடைய அசல் மொழியை அவன் மறந்து விட்டான். அந்த அளவு தூரத்துக்கு எப்படி அது மாறியது? அதே போன்று நாங்கள் பாரசீகம் என்று சொல்லக்கூடிய ஈராக்கும் ஈரானும் இந்த பகுதிகள் முழுமையாக மாறி எப்படி இன்று பெரும்பான்மை முஸ்லீம்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்பது உண்மையில் ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம். அதே போன்று நாங்கள் சொல்கின்ற இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, இமாம் நசாய், இதெல்லாம் யார்? ஹதீஸ் கிரந்தங்களை எழுதிய இமாம். பேரை சொன்ன உடனே எங்களுக்கு அரபி என்றுதான் நினைவு வரும். ஆனால் இவர்கள் ஒருவருமே அரபியல். ஹதீஸ் கிரந்தங்களை தொகுத்த எந்த இமாமும் அரபியல். அவர்கள் ரஷ்யா பகுதியில் வாழ்ந்தவர்கள். சமர்கந்திலும் திர்மித் என்ற பகுதியிலும் இந்த பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் தான் இந்த இமாம். அவர்கள் யாருமே அசில் அரபிகள் அல்ல. எனவே எப்படி இது நடந்தது? தங்களுடைய அடிப்படை மொழியை மறந்து அரபு மொழியிலே எழுதுபவர்களாகவும் பேசுபவர்களாகவும் மாறி எப்படி இவர்கள் மாறி போனார்கள் என்பது ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம். இது ஒன்று. இரண்டாவது, இஸ்லாம் படையெடுத்து செல்லாமலேயே பல நாடுகள் பெரும்பான்மை முஸ்லிம் நாடுகளாக மாறி. உதாரணமாக இந்தோனேசியா. இந்தோனேசியாவுக்கு முஸ்லிம்கள் படையெடுத்து செல்லவில்லை. ஆனால் இன்று இருக்கிற ஆகப்பெரிய முஸ்லிம் நாடு இந்தோனேசியா. இருபத்தி ரெண்டு கோடி சனத்தொகையை கொண்டு அதில் தொண்ணூத்தி ஆறு வீதத்துக்கு மேல் முஸ்லீம்கள் வாழுகின்ற ஒரு நாடு. அங்கு முஸ்லீம்கள் படையெடுத்து செல்லவில்லை. வங்காளதேசம், அங்கு முஸ்லீம்கள் படையெடுத்து செல்லவில்லை. ஆப்பிரிக்காவின் மத்திய பகுதிகள், அங்கும் முஸ்லீம்கள் படையெடுத்து போகவில்லை. எப்படி அங்கெல்லாம் முஸ்லீம்கள் மிக அதிகமாக வாழ்ந்தார்கள், எப்படி இஸ்லாம் மிக விரிந்து அங்கு பரவியது என்பது மிகவுமே ஆச்சரியத்துக்குரிய இன்னொரு விஷயம். இப்படி இன்னொரு ஆக முக்கிய விஷயம் என்னவென்றால், இதில் காணப்படும் இன்னொரு முக்கிய விஷயம் என்னவென்றால், இஸ்லாம் வீழ்ச்சி அடைந்தது உண்மையில், அல்லது முஸ்லீம்கள் வீழ்ச்சி அடைந்தார், அது உண்மை. ஆனால் இஸ்லாம் வீழ்ச்சி அடைந்ததா என்று கேட்டால் வீழ்ச்சி அடையவில்லை. இன்று நாங்கள் அவதானிக்கிறோம், முஸ்லீம்களுக்கு ஆயுத பலமோ பொருளாதார பலமோ அதிகார பலமோ ஒன்றும் இல்லாத காலப்பகுதியில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் இஸ்லாம் மேற்கு நாடுகளில் மிகவும் வேகமாக பரவும் ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் பிரான்சிலும் ஜெர்மனிலும் இப்படியான நாடுகளில் மிக வேகமாக பரவுகின்ற மார்க்கங்களில் ஒன்றாக அல்லது முதன்மையான மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது என்பது மேற்கத்திய ஆராய்ச்சியாளருடைய கருத்து.
எனவே இப்படி இஸ்லாத்துடைய மிக விரிந்த பரவல் ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மை. யாரும் இல்லாமல் பிரச்சாரத்துக்கான மிகவும் திட்டமிட்ட மிக கவனமான நிறுவனங்கள் இல்லாமல், அதிகாரமும் இல்லாமல், நாகரீக நாகரீகத்தில் உயர்ந்த நிலையில் முஸ்லீம்கள் இல்லாமல், அறிவு தரத்தில் பின்தங்கிய நிலையில் முஸ்லீம்கள் இருந்து கொண்டே நவீன கால பிரிவிலும் இஸ்லாத்தை பற்றி மிக விரிந்த பரவலை நாங்கள் காணலாம். இது எவ்வாறு நடக்கிறது, இந்த விரிந்த பரவலை பற்றி நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அடுத்த முக்கியமான பகுதி. இதுதான் கடைசியாக நாங்கள் சொன்ன இஸ்லாமிய வரலாற்று ஓட்டம் நாங்கள் சொல்வோம். இந்த எல்லா பகுதிகளையும் ஒரு முஸ்லீம் படித்தால் அவன் இஸ்லாத்தை பற்றி நன்கு ஆழ்ந்த தெளிவான அறிவை பெற்றான் என்று பொருள். ஆக குறைந்தது அவன் நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த முதல் ஐந்து பகுதிகளையாவது படித்திருக்க வேண்டும். அதாவது இஸ்லாம் ஒரு சம்பூர்ண வாழ்க்கை திட்டம், இஸ்லாத்துடைய நம்பிக்கை கோட்பாடு, இஸ்லாத்துடைய ஆன்மீக ரீதியான பயிற்சி திட்டம், இஸ்லாத்துடைய சமூக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பகுதி, இஸ்லாம் ஒரு சமநிலை பண்பு கொண்ட மார்க்கம். இந்த ஐந்து பகுதிகளையாவது கண்டிப்பாக ஒரு முஸ்லிமும் விளங்கி இருக்க வேண்டும். இந்த தெளிவு மட்டும் முஸ்லிம் பொதுமக்களுக்கு மத்தியில் பரவலாக வந்துவிட்டால் நிறைய கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் போகும், அல்லது கருத்து வேறுபாடுகளை கவனமாக புரிந்து கொள்வார். நிறைய மோதல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் போகும். அறிவு தெளிவு இல்லாதன் காரணமாகத்தான் இவ்வளவு பிரச்சனைகளையும் மோதல்களையும் ஒரு குழப்ப நிலையையும் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளேயே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது, இவ்வளவு விரிந்து இஸ்லாத்தை படித்தார் தான் அடுத்த பகுதியோடு சேர்த்து இஸ்லாமிய கலைகள் நாங்கள் ஆரம்பித்த இரண்டாவது பகுதியோடு சேர்த்து இந்த அளவு விரிந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய வரலாற்று ஓட்டம் சொல்லக்கூடிய இந்த பகுதி வரையில் விரிந்த அளவுக்கு இஸ்லாத்தை பார்க்கின்ற ஒரு மனிதனுக்குத்தான் இஸ்லாத்தை பற்றி கருத்து சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. நான் சொல்வதை நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பற்றிய கருத்து சொல்வதற்கு, ஒரு சிந்தனையை முன்வைப்பதற்கு, ஒரு சட்டத்தை சொல்வதற்கு, ஒரு தீர்வை சொல்வதற்கு அவனுக்குத்தான் அனுமதி இருக்கிறது. அவனுக்குத்தான் விரிந்த பார்வை இருக்கிறது. அவன்தான் இஸ்லாத்துடைய நம்பிக்கைகளை பற்றி படித்திருக்கிறான், இஸ்லாத்துடைய வணக்க வழிபாடுகளை பற்றி படித்திருக்கிறான், அவன்தான் இஸ்லாத்துடைய வரலாற்று ஓட்டத்தை பற்றி படித்திருக்கிறான், இஸ்லாத்துடைய கலைகளை பற்றி படித்திருக்கிறான், நவீன கால பிரச்சனைகளையும் கலைகளையும் பற்றி படித்திருக்கிறான். இவனுக்குத்தான் இஸ்லாத்தை பற்றி தீர்வுகள் சொல்வதற்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதற்கு கண்டிப்பாக சக்தி இருக்கும். இல்லாதவன் தீர்வு சொன்னால் கண்டிப்பாக நிறைய தவறுகளை விடுவான், சந்தேகம் இல்லை. இது யாரையும் இஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் இஸ்லாம் அவருடைய கையில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்வது அல்ல. மாற்றமாக உங்களுக்கு தெரியும், எதனை எடுத்தாலும் லோ என்று எடுத்துக்கொள்ளுங்கள், சட்டம் என்று எடுத்துக்கொள்வோம். சட்டம் பற்றி பேசுவதற்கு யாருக்கு அனுமதி இருக்கிறது? லோ ஃபேக்கல்ட்டியில் படித்து பாஸ் ஆகினவருக்கு தான் அனுமதி இருக்கிறது.
லோவை பற்றி எதுவுமே தெரியாத ஒருவர், மேலோட்டமான ரெண்டு புத்தகங்களை மட்டும் வாசித்த ஒருவருக்கு லோவை பற்றி கதைக்க முடியுமா? முடியாது. மருத்துவத்தை பற்றி மருந்து கொடுக்க வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த துறையை படித்த ஒருவரால் தான் அது சாத்தியம். அந்த துறையை படிக்காத ஒருவர் சொல்கின்ற அபிப்பிராயம் சில வேளைகளை ஆட்களே கொள்வதற்கு காரணமாக அமையும். எனவே இப்படி சொல்வதுதான் என்னுடைய பொருள். எனவே இஸ்லாமிய துறை என்பது நாங்கள் இப்போது சொன்னது போன்று இந்த ஆறு பெரிய பகுதிகள், இந்த ஆறு பெரிய பகுதிகளை ஆழ்ந்து படித்திருந்தால்தான் ஒருவருக்கு இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு இதுதான் தீர்வு சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. அப்படி இல்லாமல் சொன்னால் கண்டிப்பாக அவர் நிறைய தவறுகளை விடக்கூடியதா கூடியவராக இருப்பார். இதனைத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் ஒரு காலப்பிரிவு வரும், அந்த காலப்பிரிவில் ஆலிம்கள், துறை சார்ந்த அறிஞர்கள், இஸ்லாமிய துறை சார்ந்த அறிஞர்கள் இல்லாமல் போவார்கள். அப்போது மனிதர்கள் அறியாதவர்களை தலைவர்களாக கொள்வார்கள். ருஊசன் ஜுஹாலன், அறியாதவர்களை தலைவர்களாக கொள்வார். கொண்டு அவரிடத்திலே தீர்வு கேட்பார்கள், அவர்களும் தீர்வு சொல்வார்கள். சொல்லி அவர்களும் வழிகட்டு கேட்டவர்களையும் வழிகெடுப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பின்னணியில் தான் எங்களுக்கு சொன்னார்கள். எனவே இந்த நாங்கள் சொன்ன இந்த இஸ்லாமிய துறை இப்படி விரிந்த அமைப்பில் படித்த ஒருவர் தான் இஸ்லாம் பற்றி தெளிவாக அழகாக பேச முடியும், எழுத முடியும், கருத்து சொல்ல முடியும். அப்படி இல்லாத ஒருவர், நான் ஏற்கனவே சொன்னது போன்று முதல் ஐந்து பகுதி ஏதாவது படித்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையை அழகாக கொண்டு செல்வது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கையை அழகாக கொண்டு செல்வதற்கு முதல் ஐந்து பகுதியையாவது அவர் தெளிவாகவும் அழகாகவும் படித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்ல முடியும். இப்படியான அறிவு இல்லாமல் வெறும் பாரம்பரிய அறிவாக மட்டும் இஸ்லாமிய அறிவு இருந்தால், பாரம்பரியம் என்ற குடும்ப அறிவாக மட்டும், பாப்பா முஸ்லிம், உம்மாவும் முஸ்லிம், எனவே அந்த வீட்டில் கிடைக்கிற அறிவு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, தொழு, கொஞ்சம் லேசா கிடைக்கிற அந்த அறிவு, மறுமநாளை பற்றி உம்மாவும் பாப்பாவும் சொல்ற கொஞ்சம் சின்ன விஷயங்கள், இவ்வளவுதான் அவர் இஸ்லாமிய அறிவாக இருந்தால், இப்போது அவர் வழி தவறுவதற்கு, வழிகெடுவதற்கு, பித்அத்தில் போய் விடுவதற்கு, ஷிர்கில் போய் விடுவதற்கு நிச்சயமாக காரணமாக இருக்கும். அல்லது ஓ லெவல் மட்டும் அவர் இஸ்லாத்தை படிச்சிருப்பார், அட்வான்ஸ் லெவலில் அதிகமா அவர் ஃபேக்கல்டி கேட்ப இஸ்லாத்தை கைவிட்டு விடுவார். ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில படித்தால் மட்டும் சில நேரங்களில் இஸ்லாத்தை ஒரு பாடமாக இருப்பார். அப்படி பாடமாக எடுத்தாலும் இவ்வளவு விரிவாக படிப்பதில்லை. அந்த சிலபஸ் மிகவும் குறுகிய ஒன்று, ஒரு சின்ன ஒரு பகுதியைத்தான் அவர் படிப்பவராக அமையும். எனவே இந்த அறிவு தரம் நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த ஆறு பகுதியும் இல்லாவிட்டால் இல்லாவிட்டாலும் கூட ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஐந்து பகுதிகளும் பற்றிய அறிவு தரம் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நாங்கள் வாழக்கூடிய காலப்பிரிவில் கடமை.
நாங்கள் வாழக்கூடிய காலப்பிரிவு ஒரு காலம் இருந்தது. அந்த காலப்பிரிவில் இன்டர்நெட்டும் இல்லை, ரேடியோவும் இல்லை, பேப்பரும் இல்லை, மேகசினும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ மனிதர்கள் மிகவும் மிகவும் சின்ன ஒரு அமைப்பில் வாழ்ந்த காலப்பிரிவு. அந்த காலப்பிரிவில் இவ்வளவு விரிவாக இஸ்லாத்தை படிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருந்திருக்காது, படிக்க வேண்டிய தேவையும் சில வேலைகள் இருந்திருக்காது. ஆனால் இப்போது அப்படியல்ல. இன்டர்நெட்டை தட்டினாலும், பேப்பரை பார்த்தாலும், ரேடியோவை கேட்டாலும், டிவியை பார்த்தாலும் இஸ்லாம் பற்றி எவ்வளவோ சொல்லுவார்கள். இவற்றில் எது சரி, எது பிழை, எவ்வாறு நான் இந்த இந்த குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட நபருடைய ஸ்பீச்சை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற சிக்கலும் பிரச்சனையும் இன்று இருக்கிறது. எனவே இந்த வகையில் தவிர்க்க முடியாமல் ஒரு முஸ்லீம், நான் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ வேண்டுமாக இருந்தால் அந்த ஆரம்ப பகுதியை கண்டிப்பாக படித்திருக்க வேண்டும் என்பதனைத்தான் நாங்கள் இங்கு வலியுறுத்தி சொல்வதற்கு விரும்புகிறோம். அந்த அறிவு இல்லாமல் போனால் போனதன் காரணமாகத்தான் இன்று நாங்கள் முஸ்லிம் சமூகத்தினுடைய பிளவுகளையும் பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் நிறைய பேர் தங்களை அறியாமலே வழிகட்டு செல்வதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த வகையில் இது ஒரு இஸ்லாத்தை படிப்பதற்கான ஒரு அறிமுகமாக இருக்கட்டும் என்று கூறி நாங்கள் இதனை முடிக்கின்றோம். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.